ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் தாங்க. பாரம்பரியமான இந்த பால் பணியாரம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பணியாரம் செய்கிறதுக்கு நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் பச்சரிசி இந்த கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நான் கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நிறைய அரிசியாக இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக அரிசி, அதனால் நான் மிக்சியில் தான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னே முதல்ல நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறலாம். நான் எடுத்திருக்க அரிசிக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து சின்ன தேங்காய் வந்தால் முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய தேங்காயாக இருந்தால் அரை தேங்காய் எடுத்துக்கோங்க. இதில் எடுக்கிற பால் வந்து அந்த மாவுக்கு சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து இந்த தேங்காயை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இதில் நீங்கள் பால் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பால் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த பாலில் பணியாரம் ஊறும்போது டேஸ்ட் நமக்கு தெரியணும், தேங்காய் பால் டேஸ்ட்டு தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நல்லா புழிஞ்சு எடுத்து மிக்சி ஜார்லேயும் தண்ணி சேர்த்து அலசிட்டு பால் எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு இந்த தேங்காய் பால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ இனிப்புக்கு வந்து நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை உங்களுக்கு எது பிடிக்குமோ சேர்த்துக்கோங்க. எனக்கு தேங்காய் பால் கூட நாட்டு சக்கரை பிடிக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஏலக்காய், அந்த தேங்காய், அந்த நாட்டு சக்கரைலாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஊறி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம உருண்டை உருண்டையாக போடும்போது பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். அதனால் வந்து மாவை வந்து கொஞ்சம் கட்டியாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ட்ரிப்பை அரைச்சி எடுத்துட்டேன். அதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. மீதம் இருக்கிற அரிசியும் இதே போல் அரைச்சிட்டு நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை போட்டு அடித்து பொங்க பொங்க நம்ம வந்து கரைச்சிக்கிறணும். ஏன்னா நம்ம மாவை வந்து புளிக்க வைக்க போகிறதில்ல. அதனால் நல்லா இது போல் அடித்து பிணைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு மிக்சியில் அரைக்கும் போது பதம் தெரியாமல் மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பச்சரிசி மாவு இருந்தால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மாவு தண்ணியாக இருந்தால் நம்ம எண்ணெயில் கையில் எடுத்து போடும்போது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். மாவு கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நம்ம போடும்போது அப்படியே உருண்டை உருண்டையாக புசு புசுன்னு வரும். அதனால் மாவோட பக்குவம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. தண்ணி ஆயிடுச்சுன்னா பச்சரிசி மாவு போட்டு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ எனக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து நம்ம அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்போ தான் உருண்டை வந்து நமக்கு நல்லா ஊறி பொது பொதுன்னு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தேங்காய் பால் இன்னொரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். அடுப்பில் வந்து ஆயில் வந்து நான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டோன்னா நமக்கு புசு புசுன்னு நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கையில் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கொட்டாங்குச்சி இருந்துச்சுன்னா அதில் நடுவில் சின்ன ஓட்டை இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதில் மாவை போட்டுட்டு நம்ம விரல் வச்சு தள்ளி விட்டோன்னா சின்ன சின்ன உருண்டையாக விழுவும். நான் வந்து கையிலேயே இது போல் சின்ன சின்ன உருண்டையாகவே போட்டுக்கிட்டேன். பாருங்கள், அதுவாகவே நல்லா புசு புசுன்னு எலும்பி வரும். நல்லா பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் லைட்டாக பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கருக விடக்கூடாது. இது போல் பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. இப்போ மறுபடியும் உங்களுக்கு சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் மாவு வந்து நம்ம கையிலேருந்து தள்ளி விட்ற மாதிரி கட்டியாக இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி உருண்டை உருண்டையாக வரும். இல்லைனா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். இது போல் எடுத்து நம்ம தள்ளி விடணும். சின்ன சின்ன உருண்டையை தள்ளி விட்டோம்னா அழகாக ஒன்று போல் பொரிஞ்சு வரும். இப்போ எல்லா மாவையும் நம்ம இது போல் பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த பால் பணியாரத்தை வந்து காலை உணவை தான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா காலையில் வந்து நமக்கு வந்து வயிறு காலியாக இருக்கும் பார்த்திங்களா. அந்த காலியாக இருக்க வயிற்றில் நம்ம மசாலா காரம் இது போல் சேர்த்தோன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது. அப்போ தேங்காய் பால் எடுத்துக்கும் போது வயிற்றுக்கும் இதமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தேங்காய் வந்து சமைச்சிங்கன்னா தான் அது கொழுப்பாக மாறும். பச்சையாக நம்ம தேங்காய் சாப்பிடும்போது அதில் எந்த விதமான கொழுப்புமே இருக்காது. காலையில் எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சாயந்தரம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில், அதாவது 2 வயசுலேருந்து 5 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தினமும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுப்போம் காலையில். அப்போ ஒரே மாதிரி கொடுக்காம இந்த பால் பணியாரம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா அதில் வந்து உளுந்து, பச்சரிசி, தேங்காய் பால் கொடுக்குறனால அந்த குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்களோட எலும்புகள் பலமாகிறதுக்கும் இந்த உளுந்து வந்து நல்லா உதவியாக இருக்கும். அதனால் கட்டாயம் வாரத்தில் 2 முறையாவது சின்ன குழந்தைங்களுக்கு காலை சாப்பாடு கொடுக்கும்போது செஞ்சு கொடுங்க. ஒரு கப் அரிசி போட்டிங்கனாலே போதும், மிக்சிலே அரைச்சி நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா மாவுமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக சுட்டிருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற பசங்க வந்து ஸ்பூனில் சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் குட்டி குட்டியாக ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுட்டு என்னோடய ஆசைக்காக இது போல் கொஞ்சம் பெருசு பெருசாக செஞ்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கே குட்டி குட்டியாக வால் வச்சு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குல்ல. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து தேங்காய் பாலில் சேர்த்துடலாம்.
இதை ஊற வைக்கிறது வந்து ரொம்ப நேரம்லாம் நம்ம வைக்க தேவையில்லை. 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வச்சிங்கனாலே போதும். இந்த உருண்டைகள்லாம் தேங்காய் பாலை உறிஞ்சி நல்லா வெள்ளை குலோப் ஜாமுன் பார்க்குற மாதிரி சூப்பராக ஊறி வந்திருக்கும். இதை நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இது எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி ஊறி சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு இதை பரிமாறிடலாம். சாப்பாட்டு விஷயத்தில் நம்ம தமிழர்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. நான் ஒவ்வொரு சாப்பாட்லேயுமே நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு மருத்துவ குணமும் ஒவ்வொரு சுவையும் இருக்குது. இதில் வந்து நம்ம ஆளுங்களை அடிச்சுக்கவே முடியாது. இந்த பால் பணியாரத்துக்குன்னு ஒரு தனி சுவையும் அவ்வளோ ஒரு ஆரோக்கியமும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் எப்படி சுலபமான முறையில் மிக்சியிலே மாவு அரைச்சி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ புதுசாக ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கமெண்ட் பாக்ஸில் இருக்கும். உங்களுடைய ஹைப்பை என்னுடைய சேனலுக்கு கொடுங்க. இன்னும் இது போல் பாரம்பரியமான ரெசிபி எது வேணாலும் நம்ம சேனலில் இருக்குது. சேனல் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.